நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அமித்ஷா பெயரை சொன்ன உடனே அதிர்ந்த நடிகர் விஜய் அவர்களுடைய பரப்புரை கூட்டம். விஜய் செய்த மாபெரும் தவறு, வச்சு செய்யும் பாஜகவினர். அமித்ஷா பெயரை சொல்றதும் அந்த கூட்டமே அதிர்வதையும் கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். ஆனால் விஜய் செய்கின்ற மாபெரும் தவறுகள் என்ன என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாமா? நாகப்பட்டினத்தை பற்றி பேசினாரு. ரெண்டாவது, தமிழக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி பேசினாரு. நம்ம முதலமைச்சருடைய அந்நிய முதலீடை பற்றி பேசினாரு. மீனவர்களுடைய நிலைமையை பற்றி பேசினாரு. அலையாத்தி காடுகளை பற்றி பேசினாரு. இலங்கை வாழ் தமிழர்களை பற்றி பேசினாரு நம்ம விஜய் அவர்கள். திமுக இருக்கக்கூடிய குடும்ப ஆதிக்கம் பற்றி பேசினாரு. அவங்க செய்கின்ற ஊழலை பற்றி பேசினாரு. பாஜகவுடன் திமுகவினர் கொண்டிருக்கக்கூடிய மறைமுகமான கூட்டணி பற்றி பேசினாரு. எல்லாம் சரிதான். ஆனா வெறும் பேசுனது மட்டும் போதுமா? தமிழக மக்கள் விஜய் அவர்களை ஏற்றுக்கொள்வார்களா? விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்துக்கு வர்றது புதுசே இல்லையா. 2011 பிப்ரவரி 27 வந்து அரசியல் களத்துக்கு வந்துட்டாராம். அன்னைக்கு மீனவர் பிரச்சனையை மையப்படுத்தி நாகப்பட்டினத்துல போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் கண்டன பொதுக்கூட்டமும் செஞ்சிருக்கிறாராம் விஜய் அவர்கள். மக்களுக்காக களத்துல வர்றது இது புதுசு கிடையாது. அன்னைக்கு மக்கள் இயக்கமாக வந்தோம், இன்னைக்கு தவெக கட்சி இயக்கமாக வந்திருக்கின்றோம். எப்படி வந்தா என்ன, மக்களுக்காக வந்துட்டோம் அப்படின்னு விஜய் அவர்கள் பெருமைப்பட பேசுகின்றார். திமுக ஊழல் பற்றி பேசின இவரு திமுக ஊழலை நீதிமன்றம் வரைக்கும் ஏன் கொண்டு செல்லல? தப்பு பண்றாங்கன்னு தெரியுது, கொள்கையை வச்சுக்கிட்டு அந்த குடும்பமே கொள்ளை அடிக்குதுன்னு நல்லா தெரியுது. அப்போ திமுக மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி எந்த காவல் நிலையத்தில் புகார் அளிச்ச, எந்த நீதிமன்றத்தில் புகார் அளிச்ச? வெறுமனே மேடையில் ஏறி பேசினா மட்டும் போதுமா? செயலில் காட்ட வேணாவா? அலையாத்தி காடுகள் தொடர்பாக திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கல. நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய நாகூர் தலைமை மருத்துவமனையில் மருத்துவம் பார்ப்பதற்கு மருத்துவர் கூட கிடையாது. எல்லாம் ஓகே தான். நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் என்ன பண்ணார்? எத்தனை முறை ஆளும் அரசாங்கத்திடத்துல புகார் அளிச்சார்? இல்லை எத்தனை முறை நீ போய் கண்டன ஆர்ப்பாட்டம் செஞ்ச சொல்லு பார்க்கலாம். உன்னுடைய கட்சிக்காரனும் களத்துக்கு வர மாட்டான், போராட்டம் செய்ய மாட்டான். நீயும் கட்சி வச்சுக்கிட்டு வீட்டிலேயே உட்காந்து ஓய்வெடுத்து விட்டு தேர்தல் நெருக்கத்தில் பரப்புரை கூட்டத்துக்கு வருவ. ஆனா நாகூர் தலைமை மருத்துவமனையில் மருத்துவரே இல்லை, உனக்கு தெரியுமா அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சா போதுமா?
உள்ளூர்ல இருக்கக்கூடிய உன் கட்சிக்காரன் என்ன பண்ணான்? எத்தனை முறை பத்திரிகையாளரை சந்தித்தான்? அந்த பத்திரிகையாளர் முன்பாக நாகப்பட்டினத்திலையும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றியும் மீனவர் பிரச்சனையை பற்றியும் எத்தனை முறை பேசியிருக்கிறான்? அரசாங்க கவனத்துக்கு எத்தனை முறை கொண்டு சென்றிருக்கிறான்? எத்தனை முறை உண்ணாவிரதம் இருந்திருக்கான்? எத்தனை முறை ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறான்? ஒண்ணுமே இல்லையே. உன்னா கூட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டமும் உன்னை திரையில பார்த்தது அடுத்தது தரையில பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் தானே இருக்குது. அப்போ விஜய் செய்தது எவ்வளோ பெரிய தவறு. இன்னைக்கு நாகப்பட்டினம் வந்திருக்கிற, இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய பிரச்சனையை என்னைக்காவது பேசியிருக்கியா? இல்லை உங்க கட்சிக்காரன் என்னைக்காவது பேசியிருக்கானா? அப்படி நீயும் பேசியிருந்து உங்க கட்சிக்காரனும் பேசியிருந்தான்னு வச்சுங்களேன், இன்னைக்கு மேடையில ஏறிக்கிட்டு விஜய் அவர்கள் பெருமைப்பட பேசலாம். டேய், உங்ககிட்ட கோரிக்கை வைப்பது, ஏ ஆளும் அரசாங்கமே உங்ககிட்ட கோரிக்கை வைப்பது இது என்ன புதுசா? ஏற்கனவே எங்க கட்சிக்காரங்க எத்தனை முறை போராட்டம் நடத்திருக்காங்க, மக்களை திரட்டி ஒன்று திரண்டு பேரணி போயிருக்கிறாங்க. நான் எத்தனை முறை அறிக்கை விட்டேன், நான் எத்தனை முறை இந்த இடத்துக்கு வந்து பார்வையிட்டு விட்டு பத்திரிகையாளர் முன்பாக கோரிக்கை வச்சிருக்கேன், எத்தனை முறை அமைச்சரை சந்திச்சிருக்கேன். இவ்வளோ போராட்டம் பண்ணியும் தலைமை மருத்துவமனையில மருத்துவர் கிடையாது. அது மட்டும் கிடையாது, கடல் சார்ந்த தொழில் தான் வந்து நாகப்பட்டினம் நடக்குது. இங்க அது தொடர்பாக எந்த ஃபேக்டரியும் இல்லை. அது மட்டும் கிடையாது, இங்க ஒரு கடல்சார் பல்கலைக்கழகம் கூட கிடையாது. இவையெல்லாம் கேட்டு நான் எத்தனை முறை போராட்டம் நடத்திருக்கேன். ஆனா உன் காதுல விழலையா? இப்போ பரப்புரை கூட்டத்துக்கும் வரேன், அதே பிரச்சனை இருக்குதே. அப்போ ஆண்டாண்டு காலமாக அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். நாங்க களத்துல போராடிக்கிட்டே இருப்போம். ஆனா நீ செய்ய மாட்ட. எதுவுமே செய்யாத நீ எதற்காக ஆட்சியில் இருக்கணும்? நாங்க சொல்லியும் செய்ய மாட்ட, நீயாவும் செய்ய மாட்ட, அப்படின்னா எதற்காக ஆட்சியில் இருக்கணும்? இவங்க ஆட்சியை அகற்றிடலாமா? கொள்கையை வச்சுக்கின்னு குடும்பத்தை வச்சுக்கின்னு கொள்ளை அடிப்பது மட்டும்தான் இவங்களுடைய குறிக்கோளா? வெளிநாட்டு முதலீடுன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே பேசுவார் நம்ம முதலமைச்சர். ஆனா வெளிநாட்டுல போய் முதலீடை கொண்டு வந்தாரா? இல்ல இவங்க குடும்ப முதலீட வெளிநாட்டுல போய் முதலீடு பண்ணாரா? ஓகே, சந்தேகம் இருக்கு இல்லையா? அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணுகின்ற அளவுக்கு வெள்ளை அறிக்கை விடுங்க அப்படின்னு என்னைக்காவது முதலமைச்சர் கேட்டிருக்காரா? ஸோ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் மௌனமா இருந்து விட்டு இன்னைக்கு வெளியில வந்து இதெல்லாம் திமுக அரசாங்கம் செஞ்சிருக்கணும், ஆனா செய்வது கிடையாது அப்படின்னு பேசுறது எவ்வளோ பெரிய தவறு. அவங்களா கூட இருக்கிறவங்களை அரசியல் மையப்படுத்தவே இல்லை. மக்கள் பிரச்சனைக்காக களத்துல நிக்கணும் அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்கிட்டையும் தொண்டர்கிட்டையும் சொல்லி கொடுக்கவே இல்லை. விஜய் வந்தா விசில் அடிக்கணும், விஜய் வந்தா டிவிகே என்று சொல்லணும், விஜய் வந்தா தளபதி தளபதி என்று சொல்லணும், விஜய் வந்தா மரத்துல ஏறணும், விஜய் வந்தா துண்டை எடுத்து வீசி எறியணும், விஜய் வந்தா வண்டிக்கு முன்னாடி போகணும், விஜய் வந்தா யாருக்கு வழி விடக்கூடாது, விஜய் வந்தா ரோட்ல யாரும் போகக்கூடாது. இப்படி விஜய் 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 என்று பைத்தியமா திரியக்கூடிய ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை மட்டுமே உருவாக்கி வச்சுட்டு மக்கள் பிரச்சனையை எந்த இடத்திலும் பேசாம பரப்புரை கூட்டத்துல வந்து மட்டும் வீராவேசமா பேசினா போதுமா? அதுலயும் அமித்ஷாவுக்கு இந்த மாதிரி நீ செய்வியா, அடித்தளமே அதிர்ந்து போய்விடும் தெரியுமா உனக்கு அப்படின்னு பாஜகவை வேற வம்பிழுக்க வேண்டியது. அமித்ஷா பற்றி பேசுறாரு, நம்முடைய பிரதமரை பற்றி பேசியிருக்காரு, RSS தலைவரை பற்றி பேசியிருக்காரு. அது என்னன்றதை கேட்டு வந்துருங்க.
ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு RSS தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க. கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன், முடியாதுல, பேஸ்மெண்ட் அதிரும்ல.
உள்துறை அமைச்சர் வந்தார்னா பாதுகாப்பு கருதி எந்த விதமான நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த விதமான நடவடிக்கை மாநில அரசாங்கம் எடுக்கணும். அது புரோட்டோகால். பிரதமர் வந்தாலும் சரி, அவருக்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பதை பற்றி மாநில அரசாங்கம் முடிவு பண்ணக்கூடாது, மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணும். அதனால நீ வந்தா கரண்ட் நிக்குது, மைக்கு கட் பண்றாங்க, ஆனா அமித்ஷா வந்தா கட் ஆகுமா அப்படின்னு கேட்கற இல்ல. நீயும் அந்த மாதிரி பதவிக்கு வரணும்னு நீ ஆசைப்பட்டீன்னா, உன்னை பார்த்தும் திமுக மிரள வேண்டும் என்று நீ நினைச்சினா, உன் கட்சிக்காரன் மக்களுக்காக நிக்கணும். நீயும் இந்த கட்சி தொடங்கின 2 ஆண்டு காலத்திலேயாவது மக்களுக்காக நின்று இருக்கணும். யாரையாவது சந்திப்பதா இருந்தா கூட திருட்டுத்தனமா போய் தான் சந்திச்சேன். சினிமா நடிக்கிற வரைக்கும் சன் டிவியினுடைய பிக்சர்ஸ்லையும் கலைஞர் டிவியினுடைய பிக்சர்ஸ்லையும் போய் நடிச்சுட்டு அவங்க கொடுக்கின்ற சம்பளத்தை வாங்கி வச்சுக்கிட்டு வரி கூட சரியா கட்டாம வருமான வரித்துறை வந்து சோதனை செய்கின்ற அளவுக்கு உன் வீடே நாறி போச்சு. நீ நேர்மையை பத்தி பேசுற இல்ல விஜய்? அமித்ஷாவுக்கு நடக்குமா? மோடிக்கு நடக்குமா? RSS தலைவருக்கு நடக்குமா? இத்தனை பேரை சொல்றிய, இவெல்லாம் ஊழல் பண்ணியிருக்கானா? இந்த தலைவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்காவது மக்கள் பிரச்சனை பேசாமல் இருந்திருக்காங்களா? இல்லை இவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய தலைவர் ஆயிட்டாங்களே, இவ்வளோ பெரிய பதவியில் இருக்காங்களே, என்னைக்காவது மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் வராமல் பார்த்துருக்கீங்களா? கேட்டால் நாங்கள் களத்துக்கு வந்தோம்னா எவ்வளோ பெரிய கட்டுப்பாடு பார்த்தீங்களா? பேசக்கூடாது, கையாட்டக்கூடாது, சிரிக்கக்கூடாது, எழுந்து நிற்கக்கூடாது, ஜன்னலை திறக்கக்கூடாது, அப்பப்பா என்னென்ன கட்டுப்பாடு. முதல்வரே மோதி பார்க்கலான்னு ஆசைப்படுறீங்களா? வேணாம், தொட்டு பார்க்காத. விஜய் அதற்கான ஆள் இல்லை. இதில் வேற முதல்வரை மிரட்டுறது. இந்தவா நீதி நியாயத்துடன் வந்து அரசியல் களத்துக்கு வா, தேர்தலை சந்திப்போம் வா. எங்க போயிட போறாரு? அவங்க தான் 75 ஆண்டு காலமாக அரசியல் களத்தில் இருக்கிறாங்க திமுக காரங்க. அவங்க பார்க்காத தேர்தலும் இல்லை, அவங்க கட்சிக்காரங்க அடிக்காத அராஜகமும் இல்லை, கொள்ளையும் இல்லை. திமுக காரனை தேர்தலுக்கு அழைக்கக்கூடிய முதிர்ச்சியின்மை நம்ம விஜய்க்கு தான் இருக்கிறது. திமுக காரன் என்னைக்காவது நேர்மையாக தேர்தலை சந்திக்கிறானா? அவன் சந்திச்சதே கிடையாது. அவனை போய் நேர்மையாக தேர்தல் களத்துக்கு வாடானா எப்படி வருவான்? அப்போ திமுக பற்றியே தெரியல. அது வேற. திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டி. யாருக்கு யாருக்கு போட்டி? திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டி. இப்படி சொல்றதுனால நீ என்ன வெற்றி பெற்ற போறியா?
சொல்லு. அதில் வேற பாருங்க, கொள்கையை பேசி குடும்பத்தை வச்சு கொள்ளை அடிச்சுக்கிற நீயே இந்த அளவுக்கு கோபப்படுகின்ற பொழுது உழைச்சி உண்மையா சம்பாதித்து இருக்கக்கூடிய எனக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு உண்மையா சம்பாதிச்சு உண்மையா வரி கட்டி இன்னைக்கு உண்மையா அரசியலுக்கு வந்திருக்காரா? விஜய் அவர்களுக்கு பின்புலத்திலிருந்து யாருமே பணம் செலவு பண்ணவே இல்லையா? அப்போ உனக்கு பின்னாடி இருந்து ஏற்கிறவன், உனக்கு பணம் கொடுக்கிறவன் எல்லாமே நேர்மையா சம்பாதிச்சானா? இல்ல உன் வீட்டுக்கு ஏன் வருமான வரி சோதனை வந்தது, அதை பத்தி நீ சொன்னியா? எதை பத்தியும் சொல்றது இல்லையே. திமுக யோகியம் இல்லை அப்படின்றது எங்களுக்கு தெரியும். 75 ஆண்டு காலமாக தலைமுறை தலைமுறையா எங்க முன்னோர்களும் நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனா நீ உத்தமன்னு சொல்ற பாத்தியா? திமுக மக்கள் பிரச்சனைக்காக களத்துல நிக்கலன்றது எங்களுக்கு தெரியும். ஆட்சி கட்டில இருந்தும் அவங்க கொள்ளை அடிக்கிறாங்கன்றது தெரியும். அவங்க தமிழ்நாட்டுக்கு முதலீடு கொண்டு வரல, தமிழ்நாட்டையே கொண்டு போய் வெளிநாட்டில் முதலீடு பண்ணிட்டு வந்துட்டாங்கன்றது எங்களுக்கு தெரியும். பல அரசியல் தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை அறிக்கை விடுங்க அப்படின்னு கேட்டுட்டாங்க. ஆனால் இதையெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்காக கட்சி தொடங்கி குறைந்தபட்சம் இந்த 2 ஆண்டுல நீ என்ன பண்ண, எத்தனை வழக்கு போட்டிருக்கிற, எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருக்கிற? நீ போராட்ட களத்துக்கு வந்து உன் கட்சிக்காரனை பார்த்து டேய் தெரு தெருவா போனண்டா, தெருவில் என்ன பிரச்சனை இருக்குன்னு காது கொடுத்து கேட்கணும்டா, இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா யாரை போய் அணுகணும்னு பார்க்கணும்டா, அவனை அணுகியும் பிரச்சனை தீர்க்கப்படலைன்னா நம்ம போராட்ட களத்துக்கு வரணும்டா, போராடணும்டா, மக்களுடன் இருக்கணும்டா, விஜயுடன் இருப்பதை விட மக்களுடன் இருந்தாதான்டா வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லாம இதை பண்ணியிருக்கலாம், அதை பண்ணியிருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம், எல்லாம் ரைட்டு தான். ஆனா அதை பண்றதுக்கான அழுத்தத்தை நீ என்ன கொடுத்த, அதான் முக்கியம். இன்னைக்கு கூட பேசிட்டு போறதுனால உன்னுடன் பின்னாடி வந்தான் தெரியுமா, அவன் அத்தனை பேரும் விஜய் இவ்வளோ பிரச்சனையை அடுக்கியிருக்கின்றார், இந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கு நாம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உன்னா கூட வந்த அந்த மாவட்டத்தை சார்ந்த மாவட்ட பொறுப்பாளருக்காவது ஏதாவது தெரியுமா? கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டனை பற்றி நான் கேட்கல. உன்னுடன் வந்து சமமா உட்கார்ந்து அரசியல் செய்யக்கூடிய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்காக தெரியுமா? எதுவுமே தெரியாதியா? அப்போ அரசியல்னா என்னன்னே தெரியாம மேடை மேல ஏறி ப்ரோன்னு சொல்றது, நண்பா என்று சொல்றது, நம்பி என்று சொல்றது, பாசமா சொன்னா முதல்வருக்கு புரியாது, பிடிக்கும் பிடிக்காது. அப்புறம் ஏன் my dear அங்கிள்னு சொல்லக்கூடாதுன்னு அங்க இருக்கிறவங்களாம் கத்துறாங்க. Okay okay my dear uncle நான் சொல்ல மாட்டேன், முதல்வருக்கு பாசமா சொன்னா பிடிக்காது. மிஸ்டர் சிஎம் சார் எல்லாம் ஓகே தான். உன்னுடைய கூட்டமானது உன்னை எப்படி பார்க்குது, அந்த கூட்டமானது உன்னை எப்படி ரசிக்குது, அந்த கூட்டமானது நீ எப்படி பேசினா கை தட்டுமோ ஆர்ப்பரிக்குமோ அப்படிலாம் பேசுற. யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்குறாங்க. ஆனால் எழுதி கொடுப்பதை மட்டுமே பேசிட்டு போறது அரசியல் களத்தை வெற்றியை தருமா? இந்த கூட்டம் அப்படியே ஓட்டு போடுமா? என்னைக்காவது யோசனை பண்ணியிருக்கிறியா?
கண்டிப்பாக இங்கே வந்திருக்க அத்தனை பேரும் விஜயை பார்க்க வந்தவனே கண்டி ஒருபோதும் வாக்குகளாக மாறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. நான் எடப்பாடி பழனிசாமிக்கு சேர்ந்த கூட்டத்தை பற்றி காலையில் வீடியோ போட்டேன், நீங்கள் நல்லா பார்த்துருக்கலாம். அந்த கூட்டம் கொட்டு மழையில் கூட அப்படியே நின்று இருக்குது. ஆனால் காசு கொடுத்து கூட்டம் வந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, எடப்பாடியால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நம்புகிற கூட்டமாக இருந்திருக்குது. ஏன் அந்த கூட்டம் நம்புது தெரியுமா? அந்த கூட்டத்தை காசு கொடுத்து கூட்டம் வந்தான் தெரியுமா? மாவட்ட பொறுப்பாளரோ இல்லை ஒன்றிய பொறுப்பாளரோ அவன்லாம் வாங்கப்பா எடப்பாடியார் வராருன்னு சொல்லி கூட்டின்னு வந்தாங்க தெரியுமா? அவங்க பிரச்சனைக்கு இவங்கெல்லாம் கூடவே இருந்திருக்காங்க. அன்னைக்கு நில பிரச்சனைக்கு அந்த கட்சிக்காரனை கூட்டம்பா என் பின்னாடி வந்தான். அடா நம்முடைய தொகுதி பிரச்சனைக்கு அவனை கூட்டம்பா நம்ம பின்னாடி வந்தான். நம்ம தெரு பிரச்சனைக்கு அவனை கூட்டமா வந்தான்பா. லைட் எரியலன்னு சொன்னோம், தண்ணி வரலன்னு சொன்னோம், நம்மளுக்காக நின்று போறான் நம்பா. அதனால 200 ரூபாய் கொடுக்குறான், எடப்பாடி போய் பார்த்துட்டு வருவோமே, பிரச்சனைக்கு நம்மளா கூட இருக்கிறான்பா, அதனால அவனா கூட நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு காசு வாங்கினாலும் மழை பெய்தாலும் அங்கேயே நிற்கிறாங்க. ஏன் தெரியுமா? நம்ம பிரச்சனைக்கு பின்னாடி நின்னா அவன்லாம் நாளைக்கு காசு வாங்கிட்டு மழை பெஞ்சி ஓடி வந்துட்டோம்னு வச்சுங்களேன், ஏன்டா காசு கொடுத்து தானே கூப்பிட்டு வந்தேன், உங்கள் பிரச்சனைக்கெல்லாம் பக்கத்தில் தானே நின்னோம், ஆனால் காலை வாட்டிங்களாடா அப்படின்னு நேரடியாக என்னைக்காவது முகத்தை பார்த்து கேட்டுட்டான்னு வச்சுங்களேன், மொத்தமாக சோலி முடிஞ்சுது. அதனால் அவங்கெல்லாம் கட்டுப்பட்டு கொட்டு மழையிலும் இருந்தாங்க. அப்படி கட்டுப்பட்டு நின்னாங்கன்னா அந்த மக்கள் பிரச்சனைக்கு எடப்பாடி போய் நிற்கலனா கூட, மாவட்ட செயலாளர்கள் போய் நிற்கலனா கூட, கிளை செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ இந்த மக்கள் பிரச்சனைக்காக போய் நின்று இருக்கிறான். அதனால தான் எடப்பாடியார் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவார். ரெண்டாவது, என்ன கூட இருக்கிறவனாவது வெற்றி பெறுவான், ஸோ நமக்கானவற்றை செஞ்சிருவான். எதிர்கட்சியாக இருக்கின்ற போதே நம்ம பிரச்சனையை கேட்டாம்பா எடப்பாடியினுடைய ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர். ஆனால் நிச்சயமாக எடப்பாடி ஆட்சிக்கு வரலாம் கூட இந்த பகுதியில் இவங்க ஜெயிப்பாங்கப்பா, அதனால இன்னைக்கு மழை பெய்யுது என்பதற்காக கலைஞ்சு போகக்கூடாது, இவங்க பின்னாடி நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அப்படியே நின்னாங்க கொட்டு மழையிலும். நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தெருவிலையும் தவெக தொண்டர்களோ தவெக நிர்வாகிகளோ களத்தில் இறங்கி போராடி மக்களுக்காக நின்றுருந்தாங்கன்னு வச்சுங்களேன், என்னதான் மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும் சரி, அந்த வாக்கானது தவெகவை தாண்டி வேற இடத்துக்கு போகவே போகாது. புரியுதுங்களா? பாஜக பாசிச ஆட்சின்னு சொல்றான் இந்த விஜய். ஆனா பாசிச ஆட்சியா இருந்தா மூன்றாவது முறையாக எப்படா இந்தியாவில் ஆட்சிக்கு வரும்? மதிப்பு மிக்கவர்களாக அமித்ஷாவும் மோடியும் RSS தலைவரும் எப்படா இருக்க முடியும்? காங்கிரஸ் ஆனது நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு அந்த காங்கிரஸ் யாராவது மதிக்கிறாங்களா? ஸோ அதனால உழைப்பால மக்களுடைய நம்பிக்கை பெறுகின்ற ஒரே தலைவன் மட்டும்தான் அரசியல் களத்தில் நிலைத்து நிற்க முடியும். கடந்த காலங்களில் நீ மக்களுடன் நிற்கவே இல்லை, வெறும் பிரச்சாரம் மட்டும்தான் செய்கிற. அதனால் நிச்சயமாக உன்னுடன் வருகின்ற காலாங்குட்டிகள் ஓட்டு போட்டாலும் ஓட்டு போடலாம். ஆனால் இந்த காலாங்குட்டிகளை நம்பி உனக்கு யாரும் பொதுமக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
நீ ஒரு புதிய தலைவராக மாற்றத்தை ஏற்படுத்த போற என்று நம்பிக்கொண்டிருக்கின்றவங்க ஓட்டு போடலாம். ஆனால் நிச்சயமாக உன்னால் தமிழகம் முழுவதும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. ஏன்னா நீயும் அரசியல் களத்தில் போராட்டத்துக்காக வந்து நிற்கல, உங்களுடைய கட்சிக்காரர்களும் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இல்லவே இல்லை. இது மாபெரும் தவறு. தமிழ்நாட்டில் பிரச்சனை இருக்குன்னு தெரியுது, அந்த பிரச்சனைக்காக குரல் கொடுக்காத உன் பின்னாடி எவன் ஓட்டு போட போகிறான், உன் முன்னாடி எவன் நிற்க போகிறான்? அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் மாபெரும் தவறு, அரசியல் மையப்படுத்தவில்லை தொண்டர்களை. இந்த தவறெல்லாம் வச்சுக்கிட்டு ஊர் ஊராக கூட்டத்தை கூட்டி காட்டினாலும் சரி, ஒரு ஓட்டு கூட விழாது. ரெண்டாவது, பிரச்சாரம் எங்கே அனுமதி அளிக்கப்பட்டிருக்குதோ அது வரைக்கும் காரில் வந்துட்டு அதற்கு பிறகு பிரச்சார வேனில் ஏறினா பரவாயில்ல. ஆனால் எங்கே பிரச்சாரத்துக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்குதோ அந்த இடத்த விட்டு ஒரு 40 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து பிரச்சார வாகனத்தை ஏறிக்கிட்டு விஜய் போகிற வாகனம் விஜய் போகிற வாகனம் என்று சொல்லிவிட்டு ரோடெல்லாம் கூட்டத்தை கூட்டிக்கிட்டு போகிற வரவனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொல்லை பண்ணிட்டு இருந்தா அவனுக்கு கடும் கோபம் வராது. இந்த விஜயை எவன்டா வர சொன்னா, எங்களுக்கு ஏன்டா போக்குவரத்துக்கு தடையாக இருக்க சொன்னது, இவன் இதுக்கு முன்பாக எந்த பிரச்சனைக்கு வந்தான், இப்போ மட்டும் ஏன்டா வரான் அப்படின்னு வெறுப்பு வருமா வராதா? அதனால பிரச்சார கூட்டத்துக்கு எங்கே அனுமதி அளிக்கப்பட்டதோ அந்த இடத்துல வந்து பிரச்சார வாகனத்தில் ஏறினா பரவாயில்ல. அந்த பிரச்சாரம் தொடங்கினதுல இருந்து பிரச்சாரம் எங்க முடியுமோ அது வரைக்கும் பிரச்சார வாகனத்தில் போனாலும் பரவாயில்ல. ஆனால் பிரச்சார கூட்டத்துக்கு அனுமதி அளித்திருக்கின்ற இடத்துல இருந்து 30 கிலோமீட்டருக்கு முன்பாகவே பிரச்சார வாகனத்தில் ஏறிக்கிட்டு கையாட்டிக்கிட்டே வந்தா ரோடு முழுவதும் பிளாக் ஆகுது. இதெல்லாம் விஜய் செய்கின்ற மாபெரும் தவறு. கடந்த காலங்களில் இருந்த எந்த அரசியல்வாதியும் இந்த மாதிரி தப்பை செஞ்சதே கிடையாது. இது பொதுமக்களுடைய கோபத்தை தான் பெற்றுத்தரும். விஜய் திருத்திக் கொள்வாரா இந்த தவறுகள் அத்தனையும் தெரியல. நீங்கள் சொல்லுங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு. நன்றி நண்பர்களே.